விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சாரதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மற்றும் பாரதி புத்தகாலயம் இணைந்து செஞ்சி வாசிக்கிறது என்ற முதல் புத்தக திருவிழா தொடங்கியது. இப்புத்தக திருவிழாவின் வரவேற்பு குழு தலைவர் கலைச்செல்வன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மாவட்ட தலைவர் சேகர் அனைவரையும் வரவேற்றார். இதில் அய்யனார் வாசு கார்த்திகேயன் சங்கர்நாராயணன் தென்னரசு தண்டபாணி முன்னிலை வகித்தனர். விழுப்புரம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதன் ஜெய் நாராயணன் புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் முதல் விற்பனை பெற்றுக் கொண்டார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் நடமாடும் கோளரங்கத்தை திறந்து வைத்தார். செஞ்சி உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகா பிரியா மாணவர்களுக்கான போட்டியை துவக்கி வைத்தார். செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. புத்தக கண்காட்சியில் மாணவர்களும் பொதுமக்களும் புத்தகங்களை ஆவலுடன் வாங்கிச் சென்றனர். இதில் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
கவர்மெண்ட் ஏதாவது ஃபண்டிங் கொடுத்துருக்கா? இல்லை. செகண்ட், இது எல்லாருமே தனியா ஒருத்தர் மட்டும் பண்ணணும்னு நினைச்சா நடக்குமா? ஒரு டீமா நினைச்சா தானே பண்ண முடியும். அண்ட் இன்னொன்னு, படி படிக்கணும், அறிவியல் இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நிறைய பேர் இப்ப நினைக்க.
படியுங்கள். செஞ்சி பகுதி எழுத்தாளர்கள் மிகுந்த பகுதியாகவும் ஆசிரியர்கள்.